மதுரை பழங்காநத்தம் பக்கத்தில் உள்ள அந்த டிவிஎஸ் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் சுபா நகர் ரெண்டாவது தெரு, அதில் வந்து பிளாட்டு சேலுக்கு இருக்குது. டிவிஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி உள்ளளவு மட்டுமே கிடைக்கும். ரோட்டுக்கு ஒரு முந்நூறு சதுரடி போகும். முப்பதுக்கு ஐம்பது சைஸில் இருக்குது பிளாட்டு. யார் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், என்னென்னு பேசலாம். ஓகேங்களா? Plot for sale Madurai T V S school, Palanganatham T V S school பக்கத்தில் இடம் வாங்கணுன்னா சூப்பர் பிளாட், ஒரு பிளாட் வந்திருக்கு. அது டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், பாருங்கள். விலைக்கு இருக்குது. இது இது பிளாட்டு போட்டிருக்காங்களோ?
ஆமாம் சார், பிளாட்டு சார். இது பழைய பிளாட்டு தான்.
ஆ, பழைய பிளாட்டை
அது விற்கிறதுக்காக கல் கொண்டு வச்சிருக்காரு, விற்கிறதுக்காக.
விற்கிறதுக்காக போட்டிருக்காரு.
அது கம்மாக்கரை ஒட்டி வந்துடும்.
ஆ, அது கம்மாக்கரையை ஒட்டிடுது. கரெக்டு கரெக்டு.
ஆமாம், இது வந்து நம்ம சென்ட்ரல் பிளேஸு.
ஆமாம், ம், அதே அதான்
ரோடு வந்து இப்படி வந்து தான் திரும்பணும். ஆ திரும்பணும்.
இதில் வந்ததே திரும்ப. ம், சுபா நகர் ரெண்டாவது தெரு. அப்படியே டிவி ஸ்கூல்லேருந்து வந்தோம்னா நேர் ரோடு பக்கம் அப்படியே.
ரெண்டாவது ஆ ரொம்ப பக்கம் சார், ஒரே ரோடு தான்.
ஆமாம், ஒரே ரோடு.
அது ஜட்ஜம்மா வீடு, புது சாரதா வீடு.
ஆ, ஜட்ஜி வீடு பக்கத்து வீடு. சரி சரி சரி.
இது பூராமே செட்டியாக இருக்குது. லீகல் பா இதுக்கு பேங்க் லோன் அறுபத்தி ஏழு ஆ அறுபத்தி ஏழுலேயே வாங்கி பிளாட் பிரிச்சிருக்காங்க.
ஆனால் பிளாட்டு அறுபத்தி நாலுலேருந்து பிளாட்டாக வச்சுருக்காங்க. அறுபத்தி ஏழுலேருந்து பிளாட்டாக இருக்குது.
பூரா பிள்ளை மரட்டு இடங்க.
இப்போ பிளாட்டு லோனுக்கு போகிறது ஈஸியாக போயிடும்.
அவங்க ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ நம்ம வந்து அறுபத்தி ஏழுனா இது பண்ண தேவையில்லையா சார்?
அப்ரூவல் போயிடலாம், டேரெக்டாக பிளான் அப்ரூவலுக்கு போயிடலாம்.
அப்புறம் போயிடலாமா? ஆ பிளான் அப்புறம்
ம்,
வரும். கொஞ்சம் அனுசரித்து பேசுவேன் சார்.
சரி.
இப்போ ஒரு ஒன்றரை ஒன்றரைக்கு
இது இந்த கல்லில் இருந்தானா?
நாலு கிலோ செட்டியாண்டு சார். கடைசியில் இன்னொரு ரெண்டு பிளாட் இருக்கு.
அங்கிட்ட இன்னும் ரெண்டு பிளாட் இருக்குது.
இன்னும் ரெண்டு பிளாட் இருக்கு.
ரோடு இருபது அடி ரோடா?
ஆ இருபது
இது திசை எந்த பக்கம் பார்த்து வருது?
தெற்கு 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 இது வீடு தான் விழுது இந்த இடத்துல.
தெற்க பார்த்து என்ன? எத்தனை சென்டு? ஆமாம், அந்த வீடு தான் ஒழுங்கு.
இதுதான் வீடு தான் விழுது. ரெண்டு வீடு தான். இந்த ரேம்பு பூரா வெளியிலே தான் இருக்குது. வீடு தான் விழுது.
ஆ, அது வழக்கம் போல் வர்றது தானே.
எல்லாம் அப்படியே தான் வருது.
அது எத்தனை சென்டு விழுது? இது
இது வந்து சார் நாலு சென்ட் ஐம்பத்தாறு, முப்பதுக்கு ஐம்பது உள்கூடு.
நாலு சென்டு, மூன்றரை சென்டு உள்ளே கிடைக்குண்ணே.
ஆமாம், உள்ளே கிடைக்குது. மூணு சென்ட் ஆ ரோட்டுக்கு பிளாட்டு.
முப்பதுக்குமா முந்நூறு சரடி ரோட்டுக்கு வருது. நல்ல பிளாட்டு.
இது பட்டா கிட்ட அறுபத்தி ஏழில் போட்ட பிளாட்டு. அறுபது அறுபத்தி ஏழுலேயே பிளாட்டு பிளாட்டு ஆ டாக்டர் வாங்கல.
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு பிளாட்டு. அப்போது பிளான் அப்ரூவல் டேரெக்டாக வாங்கிடலாம்.
அறுபத்தி ஏழு ரெண்டாவது ரெண்டாவது அதே சர்ச்சு இந்த கருவை தான் மறைச்சிருக்கு.
இது சுபா நகர் ரெண்டாவது ரூபா. இது அது வந்து ஜட்ஜி வீடுண்ணே. ஆ, அந்த கருவேல மரத்துக்கு அடுத்துள்ள ஜட்ஜி வீடு.
இந்த ஒரு பிளாட்டு தான்.
அதான் அதான் அதான்.
இப்போ அந்த ரோட்டுக்கு நம்ம அடுத்த பிளாட் அவ்வளோதான்.
அது ரோடு அதில் வந்து அப்படி திரும்பி இப்படி சுற்றிடுது.
ஆ திரும்பி சுற்றிடுது. ஆனால் இப்படி இந்த ரோடு இதுக்கு போகுது சார், அவனியாபுரம் போகிற ரோடு இந்தா அதுலேயும் அதில் போகலாம் போகலாம்.
ம், ஆ, இது அது அதில் இதில் போக முடியுது. அந்த ரோட்டில் போகணுமோ?
இந்த ரோடு இந்த ரோடு நேராக போய் எம்எம்சி காலனி இருக்கு பாருங்க, நேராக.
போனால் அது அவனியாபுரம் ரோடுங்கண்ணே. நேராக அவனியாபுரம் அந்த இதுக்கு போய் சேர்ந்துருது.
ஆமாம், மெயின் ரோடு
நம்ம உள்ள ஹவுசிங் போர்டு இருக்குல்ல, அந்த ஹவுசிங் போர்டுக்குள்ள போய் சேர்ந்துருது.
உள்ளே போய் சேர்ந்துருது.
அது பூ மார்க்கெட் ரோடு நேராக வர்றதுல வந்து சேர்ந்துருது.
ஆ சேர்ந்துருது. பெரிய ரோடு இது,
ஆ, அதான் அதான் அதான்.
ரொம்ப பக்கம். இப்போ இப்படி ஒரு ரோடு இருந்துச்சு சர்ச் வீட்டுக்கு பிறநாடு, அதனுடைய அட்மிஷன் வேறையாக இருக்கு.
சரி, அது பின்னாடி காணு தானே இருக்குது அதில்?
இந்த கருவில் இல்லை சார், இப்போ பிளாட் இருக்குது.
ஓ, அது அங்கே வருதோ? காணு அங்கே வருதோ?
இந்த கார்னர் பிளாட் இருக்குது, அதுக்கு இருக்குது, அதுக்கு இருக்குது.
சரி சரி சரி. எனக்கு இந்த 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 இருக்குல்லண்ணே, இந்த சின்ன பில்டிங் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி உள்ள பிளாட்டு விலைக்கு வந்துச்சு.
ம் ஆமாம் சார்.
அது வந்து ரொம்ப நாள் கொள்ள நாள் இருக்கும்.
அப்படியா? சரி. இது பூராமே நாக்கில் செட்டியாக இருக்கேன்.
சரி,
அதனால தான் இன்னும் வந்து அப்படியே வாங்கி போட்ட மணிக்கே இருக்குது எல்லாமே.
இப்போ உங்கள் உங்கள்கிட்ட தான் இருக்கு இப்போ.
இப்போ இது இந்த பிளாட் நம்மகிட்ட இருக்குது.
சரி,
ஆ பட்டாக்கிட்ட இப்போ எல்லாமே எடுத்துருக்கேன்.
பட்டாலேருந்து எல்லாமே ரெடியாக இருக்குண்ணே.
அதெல்லாம் க்ளீனாக இருக்குது.
ம், ஃப்ரண்டேஜ் முப்பது அடி கிடைக்கல, பரவாயில்ல.
முப்படி இருக்குது சார், முப்படி இருக்குது.
முப்பதுக்கு ஐம்பது. ஆ
முப்பதுக்கு ஐம்பது ஒரு நல்ல ஒரு பங்களா டைப் வீடுக்கு சூப்பர் இடம்.
ஆ, நல்லா கட்டலாம்.
இப்படி ஒரு ரூபா ஒன்றே கால் ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் போடலாம்.
ஆ ம்
நீங்கள் பார்க்குறதெல்லாம் சீக்கிரம் பார்த்தா ஓடிடும்.
சரி, ஸ்கெட்சு
அது நீட்டாக சுத்தம் பண்ணி கெச்சு போட்டிருக்கேனே சார் உங்களுக்கு.
போட்டிலோ?
ஆ என்னமாம்மா எவ்வளோ? ஒரு ரூபாயா? இப்போ ஏழாயிரத்தி நூறு அனுப்புனேன் இப்போ. சரி சரி. ஆ சரி அம்மா, சரி. நான் அனுப்பி ஒரு பத்து நிமிஷம் அனுப்புகிறேன்.
சர்வே நம்பர் ஐநூற்றி பதினாறுண்ணே இது.
ஆமாம் சார், ஆயிரத்தி பதினாறு
முப்பதுக்கு ஐம்பது.
லேட் வந்திருக்கேன் சார்.
வந்துட்டு வந்து இருந்தார்
ஆ
சுபா நகர்.
பூராமே செட்டியார், இதுவும் செட்டியார் தான். அது ஒன்று வாங்கி முடிச்சிட்டோம்னா இன்னும் இருக்க எடுத்துக்கலாம்.
ம் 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 சரி, என்னன்னு பார்ப்போம்.
ஆ சரி சார்.
அண்ணனுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், போட்டு விட்டோம் போட்டு விட்டுலாம்.
ஆ சரி
சுற்றி வீடு தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் வீடு.
சார். இந்த ரெண்டு வீட்டில் இந்த ஒரு வீடை விற்றுட்டேன்.
ஆ, உங்கள் வீடு கொடுத்துட்டாங்கண்ணே.
பதினாறு அடி, பதினாறுக்கு ஐம்பது, நாற்பத்தெட்டு லட்சம்.
பதினாறுக்கு ஐம்பது நாற்பத்தெட்டு லட்சமா?
நாற்பத்தெட்டு லட்சம் அந்த வீடு தான் கேஸ் பொருள் தான் வாங்கியிருக்கேன். கேஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
அப்படியா?
அந்த வீடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்,
அதே நாற்பத்தெட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதுவும் விலைக்கு தான் இருக்குது.
அதனால் ரெண்டு வீடு முப்பத்தி ரெண்டு அடி அகலம், முப்பத்தி ரெண்டு எடுத்து ரெண்டு பதினொன்று ஒரு பதினாயிரம் வச்சுட்டேன்.
ஓ, முப்பத்தி ரெண்டை பாதியாக பிரிச்சுட்டாங்க.
இன்னொரு பதினாயிரம் வச்சுருக்கேன். அது பார்த்துக்கிட்டு நாற்பத்தெட்டுக்கு போச்சு.
சின்ன சின்னதாக இல்லைண்ணா இருக்கும் உள்ள ரூமு, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். ஆனால் நம்மளாம் போட்டால் ஒரு ஒன்றரை பட்ஜெட் போடலாம்.
நல்லா பெரிய வீடு, அந்த இந்த இந்த மாதிரி நல்ல முரட்டு சைஸில் போடலாம்.
பெரிய விலை அருமையாக விலை கார்பெட்டியோட போட்டு நச்சு இப்போ இந்த ரோடு வர போட்டாங்க சார்.
ம்,
இந்த ரோடு இப்போ சாங்ஷன் ஆகிருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த ரோடு சூப்பராக போட்டாங்களே.
இந்த ரோடு சாங்ஷன் ஆகிருக்கு.
ஆ ம் ம் கூடிரும்.
வந்துட்டால் வேல்யூ கூடிரும்.
என்ன
ம் அந்த வீடு நான் கட்டின வீடு தான். நான் பார்டர் வந்து பாருங்க.
எந்த வீடு? அந்த ஷீட்டு போட்டிருக்கதா?
ஆ மேலே கேரளா டிசைன் தகடு ஃப்ரண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் மேலே இது போட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி சரி சரி.
கேரளா ரோடு போட்டுக்கிட்டோம்.
ம், என்ன விலைண்டா கொடுக்கலாம் அது?
அதான் சார் பதினோரு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க சார். வந்துட்டீங்களா பார்த்து அடிப்போம்.
பதினோருவா சென்ட்டு என்ன?
ஆ நம்ம பேசிக்கிட்டோம்னா கமிஷன் இல்லாமல் போயிடும் இடையில.
அது சரி தான்.
ஆ என்ன என்ன சார் கார்பரேஷன்?
இது கார்பரேஷன் லிமிட்டு என்ன?
ம்
சரி சரி, நான் என்னென்னு பார்த்துருவோம். ஆ
ஆ சரிங்க சார். பார்த்து நல்லபடியாக சொல்லுங்கள். நம்மகிட்ட இருக்குது. நான் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா. பரவாயில்ல, தண்ணி கனெக்ஷன் வரைக்கும் இருக்காண்ணே?
ஆமாம் சார், எல்லாமே இருக்குது. பெரியார் கூட இருக்குது. வண்டி இருக்குது.
ஆ, எட்டோம் எட்டோம். தண்ணி கனெக்ஷன் இருக்குது.